ஒரு நாள் இயேசு சீடர்களுடன் ஆலயத்தில் இருந்தார். அவர் மக்கள் காணிக்கை செலுத்துவதை கவனித்தார். பணக்காரர்கள் வந்தார்கள். அவர்கள் தங்களது டூக்க இருப்பிலிருந்து அதிகமாக காணிக்கை செலுத்தினார்கள். அவர்களுக்கு பணத்திற்கு குறைவில்லை என்று இயேசுவுக்கு தெரிந்தது. அதற்குப் பிறகு ஒரு முதுமையான விதவை வந்தாள். அவளிடம் மிகச்சிறிய அளவு பணம்தான் இருந்தது, இரண்டு சிறிய நாணயங்கள். ஆனால் அவள் தயக்கமின்றி அதை காணிக்கையாக செலுத்தினாள். இயேசு சீடர்களை நோக்கி சொன்னார், இந்த ஏழை விதவை எல்லாரையும் விட அதிகமாக கொடுத்தார். பணக்காரர்கள் துக்க இருப்பிலிருந்து கொடுத்தார்கள். ஆனால் இந்த விதவை தன்னிடம் இருந்த அனைத்தையும் கொடுத்தாள். அவருடைய வார்த்தைகள் சீடர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பணம் அதிகமாக கொடுத்தவர்கள் சிறந்தவர்கள் என அவர்கள் நினைத்திருந்தார்கள். ஆனால் இயேசு மாறாக கூறினார், கடவுள் எதை பார்ப்பார்? நாம் கொடுக்கும் பணத்தின் அளவு முக்கியமல்ல, நாம் எந்த மனதுடன் கொடுக்கிறோம் என்பதைத்தான் கடவுள் பார்ப்பார். உண்மையான தியாகம் என்பது நம் இதயத்தில் இருந்து வர வேண்டும். அன்பும் சுயநலமற்ற மனமும் மிகப்பெரிய காணிக்கையாகும். கடவுள் எப்போதும் இதயத்தை பார்த்து நம்மை ஆசீர்வதிப்பார்.